எங்க ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டாதா பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் நாங்க என்ன பண்றது அதே நீங்கள் விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது இன்னும் நாங்கள் விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்கள் அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா எப்படி அதனால் அவங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சி எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள் சரி அது அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்கிட்டோம் நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறதுதான் தான் இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இங்க மக்கள் பேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும்